இப்போ விருதுநகர் தொகுதியில வந்து நீங்க யாருக்கு உங்களுடைய வாக்கு வந்து யாருக்கு நீங்க இந்த இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க போறீங்க?
விருதுநகர்ல வந்து பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாருக்கு தான் கண்டிப்பா என்னோட வாக்குங்க.
பிஜேபி.
பிஜேபி. எதுக்காக பிஜேபிக்கு?
மோடி.
மோடி. உங்களோட பிஜேபி வேட்பாளர் யாருன்னு தெரியுமா இங்க விருதுநகர் தொகுதியில?
ராதிகா மேம்.
ராதிகா மேமா?
ராதிகா சரத்குமார்.
ராதிகா சரத்குமார்.
ராதிகா சரத்குமார்.
என்னோட ஓட்டு வந்து ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு.
எங்களோட ஓட்டு இங்க தாமரைக்கு தான்.
ராதிகா மாணிக்கா.
மாணிக்கர் திரும்ப இந்த தொகுதியில நிக்கிறாரு.
அவர் முகத்தையே நாங்க பார்த்ததில்ல. அப்போ ஓட்டு ஓட்டு கேட்க வரதெல்லாம் பார்த்ததுதான். அதுக்கப்புறம் நாங்க பார்க்கவே இல்லை.
எங்க இருக்கிறாருங்கிறதே தெரியல. கொரோனா பீரியட்லாம் மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போ அவர் எங்க இருந்தாரு, என்ன செஞ்சாருங்கிறதே தெரியல.
மாணிக்க தாகூர் இருக்காரா?
இது வரைக்கும் அவர் தொகுதி பக்கமே வந்தது கிடையாது. வந்து அவரை பார்த்தே பத்து வருஷம் ஆச்சு.
மாணிக் தாகூர் வந்து எதுவுமே செய்யலைங்க.
நாங்கள் பத்து வருஷமா அவரை பார்த்ததே கிடையாது. இப்போ எலெக்ஷனுங்கிறனால இங்கே வர்றாரு.
அவரை நான் பார்த்தது கிடையாது. பத்து வருஷமாச்சு அவர் ஜெயிச்சு போய் இந்த பக்கமே வர மாட்டார்.
விஜயகாந்த் பையனுக்கு ஒண்ணு வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. அவனை நாங்க இப்போ அவரை நாங்க இப்பதான் பார்த்துருக்கோம்.
இல்ல இருந்தாலும் அவங்க அப்பா விஜயகாந்த் ஒரு நல்ல மனுஷன்.
அவர் இறந்து இப்போ மூணு மாசம் தான் ஆகுது.
இல்ல, கண்டிப்பா போட மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, திமுக தான் விஜயகாந்தை வந்து அவரோட சொத்தை பறிச்சது. ஆனா அதிமுக வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட இமேஜை பறிச்சது.
நம்ம மக்கள் மத்தியில் வந்து அழுதா ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மாதிரி அவர் அழுதுகிட்டு இருக்காரு. கண்டிப்பா இல்லை.
அவர் விஜயகாந்தோட விஜயகாந்த் கட்சி முடியும். விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போதே கட்சி அழிச்சிட்டாங்க.
அவர் ஒரு புதுமுகம், ஆனால் அவருக்கு வாய்ப்பு கம்மி தான்.
அவருக்கு ஒன்றும் தெரில.
அப்படிங்களா?
ஒன்றும் தெரில.
நீங்க ஓட்டு ராதிகா சரத்குமாருக்கு ஓட்டு போடுறீங்க. மக்களோட பொதுவா அந்த விருதுநகர் தொகுதியில மக்களோட மனநிலை எப்படி?
ஒரு பெண் வரட்டுமே.
உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு மோடி?
எனக்கு ஒன்றும் செய்யல. வீட்டுக்கு பாத்ரூம் இதெல்லாம் கட்டி கொடுத்தாங்க.
சரி.
எடுத்துக்காட்டாக கொரோனா ஊசி அவரால் தான் கொண்டு வரப்பட்டது.
மோடி தான் அன்னைக்கு பூரா வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுத்தாரு. இன்னைக்கு கேஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லாமே அவர் தான் செய்யறாரு.
ராதிகா சரத்குமார் அவளுக்கு இந்த தொகுதி புதுசுன்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு சும்மா ஸ்டாரு, எல்லா மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து ராதிகா சரத்குமார் பாக்குறதுக்கு மக்கள் அவ்வளவு மக்கள் வராங்க. அவங்களுக்கு தான் எங்க ஓட்டுன்னு சொல்லி தாய்க்குளம் புறமை சொல்றாங்க.
விருதுநகர் தொகுதியில விஜயகாந்த் பையன் எங்க ஓட்டு நிக்கிறாப்புல, அவருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களா?
நாங்க ஓட்டு போட மாட்டோம். நாங்க தாமரைக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஏன் தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க?
நாங்க மோடி, நாங்க மோடிக்காக தான் ஓட்டு போடுறோம்.
சரி சரி. ஏன் விஜயகாந்த் இறந்து போயிட்டாரு, அனுதாபத்துல பாவம் அவர் பையன் நிக்கிறாப்புல, ஏன் அனுதாபத்துல ஒரு ஓட்டை போடலாம்ல?
அப்படிலாம் அனுதாபத்துக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டோம் நாங்க.
சரி சரி. இப்போ இப்ப பழைய எம்பி ஏற்கனவே நின்று ஜெயிச்சார்ல, அவரு இப்ப மாணிக்கத்தவர் திரும்ப இங்க தொகுதியில நிக்கிறாரு.
அவர் முகத்தையே நாங்க பார்த்ததில்ல. அப்போ ஓட்டு ஓட்டு கேட்க வரதெல்லாம் பார்த்ததுதான். அதுக்கப்புறம் நாங்க பார்க்கவே இல்லை. அவங்களெல்லாம் எப்படி நாங்க ஓட்டு போட ஏத்துக்கிடுவோம்? அதெல்லாம் ஏத்துக்கிட முடியாது எங்களால.
ஏதோ நாங்கள் தாமரைக்கு தான் ஓட்டு போடுவோம். எங்கள் மக்கள் பகுதி மக்கள் பூரா தாமரைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நாங்கள் தாமரை தான் சொல்லியிருக்கோம்.
ராதிகா சரத்குமாருக்கு அந்த தொகுதியில எப்படி இருக்கு வரவேற்பு?
வரவேற்பு ரொம்ப வெற்றியாக இருக்குது. அவங்கள தான் வெற்றி பெறுவாங்கன்னு நாங்கள்.
பெண்கள்லாம் எப்படி, பெண்கள் மத்தியில எப்படி இருக்கு?
பெண்கள் எல்லாருமே நல்லா பாராட்டு கொடுக்குறாங்க.
பெண்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
பெண்கள் எல்லாருமே தாமரைக்கு தான் போடுவோம்.
தாமரைக்கு தானா?
ஆமாம், சரத்குமார் தான் போடுவோம்.
ராதிகா சரத்குமாருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சரி சரி. இது இவருக்கு விஜயகாந்த் பையனுக்கு ஒண்ணு வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
இல்ல
அவனை நாங்கள் இப்போ அவரை நாங்கள் இப்போ தான் பார்த்துருக்கோம்.
இல்ல இருந்தாலும் அவங்க அப்பா விஜயகாந்த் ஒரு நல்ல மனுஷன்.
அவர் இறந்து இப்போ மூணு மாதம் தான் ஆகுது. இவங்களாம் நாங்கள் இப்போ தான் அறிமுகமாகவே பார்த்துருக்கோம். அதனால் நாங்கள் இவங்களுக்குலாம் ஓட்டு போட மாட்டோம், தாமரைக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இப்ப பிரச்சாரத்துக்கு வந்தாரா விஜயகாந்த் மகன்?
வந்தார்ல, நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் ஓட்டை போடுங்கன்னாரு.
என்ன சொன்னாரு?
எல்லாரும் செய்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
சரி சரி.
யார் செய்கிறா? மோடி தான் அன்னைக்கு பூரா வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுத்தாரு. இன்னைக்கு கேஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. அதனால அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
சரி சரி. இப்ப விருதுநகர் தொகுதியில வந்து நீங்க யாருக்கு உங்களுடைய வாக்கு வந்து யாருக்கு நீங்க இந்த இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க போறீங்க?
விருதுநகரில் வந்து பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாருக்கு தான் கண்டிப்பாக என்னோட வாக்குங்க. அவங்க
எதற்காக நீங்க வந்து பிஜேபி வேட்பாளர் ராதிகா சரத்குமாருக்கு வாக்களிக்கணும்ன்றீங்க?
இல்லை, ராதிகா சரத்குமாருங்கிறத காட்டிலும் பிஜேபி வேட்பாளருங்கிறது தான் மெயின். கடந்த ஒரு பத்து வருஷமாக நானும் நரேந்திர மோடி ஆட்சியை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அவங்களோட அமைச்சரவையில் எந்த ஒரு குற்றச்சாட்டுமே கிடையாது. அதனால வந்து ராதிகா சரத்குமாரை பிஜேபி சார்பில் ஆதரிக்கணும்.
இப்போ உங்க தொகுதி இப்ப சிட்டிங் எம்பியா இருக்காரு மாணிக் தாகூர், ஏன் அவரு அவரோட செயல்பாடு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? ஏன் அவருக்கு நீங்க திரும்ப வாக்களிக்கலாம்ல?
இல்லை, அவரோட செயல்பாடுகள் சுத்தமாகவே சரியில்லை. அவர் கடந்த பத்து வருஷமா இருக்காரு, எங்கே இருக்கிறாருங்கிறதே தெரியல. கொரோனா பீரியட்லாம் மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போ அவர் எங்கே இருந்தார், என்ன செஞ்சாருங்கிறதே தெரியல. அவர் இருக்காராங்கிறதே டவுட்டாக தான் இருக்கு.
இப்ப விஜயகாந்த் பையன் வந்து இங்க போட்டிடுறாரு. விஜயகாந்த் பையனோட சொந்த ஊர் வேற விருதுநகர் தொகுதி. அப்படி இருக்கும்போது இப்ப விஜயகாந்த் மறைந்தது அந்த அனுதாபம் அதெல்லாம் வந்து இப்ப விஜயகாந்துக்கு விஜயகாந்த் மகனுக்கு இந்த விருதுநகர் தொகுதியில வாக்களிக்குமா? இப்ப எப்படி விஜயகாந்த் பையனுக்கு வந்து எப்படி இங்க உள்ள வாக்காளர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க?
இல்லை, கண்டிப்பாக போட மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, திமுக தான் விஜயகாந்தை வந்து அவரோட சொத்தை பறிச்சது. ஆனால் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட இமேஜை பறிச்சது. ஜெயலலிதா தான் அவரை முத முத வந்து ஒரு குடிகாரன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையே வந்து ஜெயலலிதா தான் கொடுத்தாங்க. அந்த கட்சியோட எப்படி கூட்டணி வச்சாருங்கிறது தெரியல. அது பரவலாகவே நான் எல்லா கிராமத்துலேயும் நம்ம போவோம், பேசுவோம், வைப்போம். அதில் நிறையாவே எதிர்ப்பு தான் இருக்குது. என்னையா இப்படி போய் கூட்டணி வச்சிருக்காங்க, இது நாங்கள் எல்லாருமே பிஜேபியோட எதிர்பார்த்தோம் வச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். அவர் தனியாக நின்றுருந்தா கூட ஓரளவுக்கு அனுதாபம் இருந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட சந்தர்ப்பவாத கூட்டணிங்கிற மாதிரி தான் போயிருச்சு. அதனால வந்து அவர் கேப்டனை வந்து சொல்ல முடியாது. அவர் ஒரு ரொம்ப திறமையானவர், ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆனா இப்ப மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அவருடைய சாயலா நினைக்கிறாங்க. ஆனா குணம் வந்து அவருடைய குணம் கிடையாது. இது ஏதோ சந்தர்ப்பவாதத்துல இருக்கிற மாதிரி இருக்க குணமா இருக்கு. ஆனா மக்கள் வந்து அவருக்கு வந்து கண்டிப்பா ஆதரவு கொடுக்க மாட்டாங்க.
இப்ப மாணிக்கத்தவர் வந்து உங்க பகுதிக்கெல்லாம் ஓட்டு கேட்டு வராரா? அவருக்கு எப்படி வரவேற்பு இருக்கு மக்கள் மத்தியில?
இல்ல, மக்கள் வந்து அவரை ரொம்ப நாளா மறந்துட்டாங்க. அவங்க போய் மக்களை வந்து சரி கட்டுற வேலையில தான் இருக்காங்க. இப்ப கூட வந்தாங்க, நைட்டெல்லாம் பேசுறாங்க, வைக்கிறாங்க. ஒரு பத்து வருஷமா நாங்க ஏதோ ஒரு தெரியாம செஞ்சுட்டோம் வச்சுட்டோம், எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கிறாங்க. இது மக்களை ஏமாத்துற விஷயம் தாங்க. அவருக்கு வந்து செயல்படணுன்ற எண்ணம் இல்லை.
இப்ப விருதுநகர் தொகுதியில இப்ப எலெக்ஷன் நடக்குது. நீங்க வந்து இப்ப முதல் தலைமுறை வாக்காளர், இப்பதான் நீங்க முத முதல்ல வா- வாக்களிக்க போறீங்க. யாருக்கு வாக்களிக்க போறீங்க?
Vote for B J P.
B J P. எதுக்காக பிஜேபிக்கு வாக்களிக்கிறீங்க?
Modi.
Modi. உங்களோட பிஜேபி வேட்பாளர் யாருன்னு தெரியுமா இங்க விருதுநகர் தொகுதியில?
தெரியும், ராதிகா மேம்.
ராதிகா மேமா. சார், இப்ப விருதுநகர் தொகுதியில நீங்க யாருக்கு சார் ஓட்டு போட போறீங்க?
தாமரை ஓட்டு போட
தாமரைக்கு தான். உங்க வேட்பாளர் யாருன்னு தெரியுமா?
ராதிகா சரத்குமார்.
எதுக்காக சார் தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க?
மோடியோட நல்லாட்சி பத்தாண்டுகளாக செஞ்சுருக்காரு. மீண்டும் வந்து மோடி வரணுங்கிறதுக்காண்டி தாமரைக்கு நான் ஓட்டு போடுறேன்.
இப்ப மோடி பத்தாண்டு ஆட்சியில நீங்க என்ன சார் பலன் அடைஞ்சீங்க?
நிறையா ஏன் எடுத்துக்காட்டாக கொரோனா ஊசி அவரால் தான் கொண்டு வரப்பட்டது. நம்ம இந்தியாவுக்கு கொடுத்தது இல்லாமல் பிற மா பிற நாட்டு அதர் கண்ட்ரிக்கு நிறையா ஃப்ரீயாக அந்த ஊசி கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே என்ன அவருக்கு வேண்டிய சாதனை என்ன இருக்குது?
இப்ப இந்த தொகுதியில ஏற்கனவே சிட்டிங் எம்பி பத்து வருஷமா மாணிக்கத்தோர் இருந்தாரு. அவருக்கு திரும்ப நீங்க ஓட்டு போடலாம்ல?
மாணிக்க தாகூர் இருக்காரா?
இல்ல, இந்த தொகுதியில தான் இருக்காரு. இப்ப ஓட்டு கேட்டு எல்லாம் அங்கங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்களா?
நான் பார்த்ததே கிடையாது.
இப்ப விஜயகாந்த் பையன் இது விஜயபிரபாகரன் வந்து விஜயகாந்த் அவங்க அப்பா இறந்து ஒரு மூணு மாசம் ஆகுது. அந்த ஒரு அனுதாபத்துல இங்க வந்து நிக்கிறாரு. இப்ப அவங்க அப்பா ஒரு நல்ல மனிதர், இறக்கப்பட்டு ஒரு ஓட்டு போடலாம்ல சார்?
அது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, நம்ம மக்கள் மத்தியில் வந்து அழுதா ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மாதிரி அவர் அழுதுகிட்டு இருக்காரு. இப்போ வந்து அதுக்கெல்லாம் மேலே வந்து மோடியோட செயல்பாடு அதுக்கு மேலே இருக்குது. என்ன அழுதாலும் இந்த விருதுநகரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் மத்திய வர சான்ஸே கிடையாது.
விஜயகாந்தோட அனுதாப அலை இந்த தொகுதியில இருக்கா சார்?
கண்டிப்பாக இல்லை.
ஆனா இப்ப அந்த அது அந்த அனுதாப அலையை வச்சுதானே அவரும் போட்டிடுறாரு.
அதாவது அவங்க சொல்றது வந்து அனுதாபாலையெல்லாம் நம்ம வந்துருவோம்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ஆஹ்
கண்டிப்பாக கிடையாது. மோடி சாதனை அதுக்கு மேலே இருக்கிறதுனால இது வந்து எடுபடாது.
சரி சரி. இப்ப விருதுநகர் தொகுதியில நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ராதிகா சரத்குமார், தாமரை சின்னம்.
ராதிகா சரத்குமார் தான். இப்ப பெண்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப விஜயகாந்துக்கு மேல இருக்கிற அனுதாபத்துல என்ன, பெண்கள்லாம் ஒரு இறக்க குணம் படிச்சவங்க. விஜயகாந்த் இன்னும் விஜயகாந்த் பையன் அவங்க அப்பா இறந்த இறக்க குணத்துல ஓட்டு போட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
அப்படின்னு இல்லை, இரக்க குணங்கிறது வேற, யார் செய்கிறாங்க செய்யலை இது வந்து மக்களுக்கு தெரியும். ஜல்ஜீவன் திட்டம், இலவச கேஸ் இணைப்பு திட்டம், நமது இலக்கு வளர்ச்சியடைந்த பாரதம்,
இப்ப ராதிகா
இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் எல்லாமே வந்து நம்மளோட இலக்கு இதுதான் அப்படின்னு நிர்ணயம் பண்ணிட்டு ஓடுறவர் மோடி. இது எல்லாருக்கும் புரியுது.
இப்ப இப்ப நீங்க சா சும்மா சா கடைக்கு போறீங்க, நிறைய பெண்கள்கிட்ட மக்கள்கிட்ட எல்லாம் பழகுறீங்க. அந்த மக்களோட மனநிலை வந்து இப்போ நீங்க ஓட்டு ராதிகா சரத்குமாருக்கு ஓட்டு போடுறீங்க, மக்களோட பொதுவா அந்த விருதுநகர் தொகுதியில மக்களோட மனநிலை எப்படி சார்?
ஒரு பெண் வரட்டுமே, புதுசாக வர்றவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம், நமக்கான குரல் கொடுக்க ஒருத்தவங்க வருவாங்க, இந்த நம்பிக்கை இருக்கு.
விருதுநகர் தொகுதியில நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
தாமரைக்கு.
ஏன் தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க?
மோடி அரசு பிடிச்சிருக்கு தாமரைக்கு.
உங்க உங்க தாமரை சின்னத்துல நிக்கிற வேட்பாளர் பேர் தெரியுமா உங்களுக்கு?
ராதிகா சரத்குமார்.
அப்படியா? ஏன் இந்த மோடி சின்ன மோடிக்கு ஓட்டு போடுறீங்க?
அவர் ஆட்சி நல்லா இருக்கு, அதுக்காக அவர் ஓட்டு போடணும் தாமரைக்கு.
இப்ப உங்க தொகுதியில ஏற்கனவே எம்பியா ஜெயிச்சிருக்காருல மாணிக்கத்தேவர், அவருக்கு ஏன்
இது வரைக்கும் அவர் தொகுதி பக்கமே வந்தது கிடையாது. வந்து அவரை பார்த்தே பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சா? இப்ப திரும்ப அவருக்கு எப்படி இருக்கு வெற்றி வாய்ப்பு மாணிக்கம் தேவருக்கு?
அவர் இந்த வட்டம் வரமாட்டார்.
ஆஹ் இப்ப விஜயகாந்த் பையன் இருக்காருல்ல, அவர் வந்து இப்ப உங்க தொகுதியில ஓட்டு போடுறாரு, ஓ எலெக்ஷன் நிக்கிறாரு. விஜயகாந்த் இப்ப இறந்துருக்காரு, அந்த அனுதாபத்துல ஏன் ஓட்டு போடலாம்னு இருந்தீங்களா?
அவர் மோடியை மதிக்க தெரியாதவர். பத்மபூஷன் விருதை கூட வாங்க போல வா இப்படி கொடுத்ததை போட்டு மறந்துட்டு இப்போ ஏடிஎம்கேல போய் கூட்டணி வச்சுருக்காங்க.
ம். இப்ப விஜயகாந்த் பையனுக்கு எப்படி இருக்கு இங்கிட்ட வெற்றி வாய்ப்புலாம்?
கஷ்டம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். சரி சரி, ரொம்ப நன்றி.
அவர் அரசியலுக்கு ரொம்ப புதுசாக வந்திருக்காரு.
சரி சரி.
அவருக்கு யார் ஓட்டு போடுவாங்க?
வணக்கம். நடைபெற இருக்கிற விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்குண்ணே?
என்னோட ஓட்டு வந்து ராதிகா சரத்குமார் அவங்களுக்கு தான்.
என்ன, எந்த கட்சியில இருந்து நிக்கிறாங்க?
அவங்க பாரதிய ஜனதா கட்சியில் நிற்கிறாங்க.
எதனால அவங்களுக்கு வந்து உங்களோட ஓட்டை போடுறீங்க?
அவர் மோடி நல்லாட்சி அமைப்பாருன்னு சொல்லி எல்லா இந்திய மக்கள் பூரா நம்புறாங்க. நானும் நம்புறேன். அதனால நான் அவங்க வாக்களிக்கிறேன்.
போடுறீங்க. இதுக்கு முன்னாடி சிட்டிங்ல வந்து எம்பியா வந்து மாணிக்கா இருக்காரு. அவரோட நிலைப்பாடு இந்த தொகுதியில் எப்படி இருக்கு?
மாணிக்தாகூர் வந்து எதுவுமே செய்யலைங்க. மாணிக்தாகூர் வந்து எதுவுமே செய்யலையே இந்த இதுக்கு. அவர் சும்மா வருவார். அவர் அந்த கட்சி ஆஃபீஸ்க்கு வரும்போது அவங்க கட்சியால் பத்தாள் கூட்டு போவாங்க வைப்பாங்க. வேற எந்த வேலையும் செய்யலை. ஒரு மணி
இல்ல, இந்த தொகுதிக்கு நான் நிறைய செஞ்சிருக்கேன், அதனால மீண்டும் மீண்டும் அவருக்கு சீட்டு கிடைக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஒன்றும் செய்யலை. அவங்க வந்து சும்மா பிம்பம் பண்ணிக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது.
இல்ல.
அவங்க எதுவுமே செய்யலை.
அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு வேட்பாளர் பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட மகன் வந்து விஜயபுரா நிக்கிறாரு. அவருக்கு இந்த தொகுதியோட மக்களுடைய நிலைப்பாடு எப்படின்னு?
அவர் விஜயகாந்தோட விஜயகாந்த் கட்சி முடியும். விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போதே கட்சி அழிச்சிட்டாங்க. சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து சேர்ந்து கட்சி அழிச்சிட்டாங்க. அவரும் அவரோட மச்சினை சுதீஷ் எல்லாம் சேர்ந்து அழிச்சிட்டாங்க. அந்த அம்மா பாவம் கட்சி நடத்த தெரியல அவங்களுக்கும். அவங்களுக்கு வந்து பணம் தான் சம்பாத்தியம் அப்படின்ற மாதிரி போகிற மாதிரி தெரியுது. பாவம் இல்லைன்னா இன்னைக்கு வந்து விஜயகாந்த் இருந்தாருனாக்கும் இந்த நிலைமை வந்திருக்காது அந்த அம்மாவுக்கு.
இல்ல, ராதிகா சரத்குமார் அவளுக்கு இந்த தொகுதி புதுசுன்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு சினிமா ஸ்டாரு, எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த காலத்துலேருந்து அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சித்தி, வாணி ராணி இது மூலியமா வந்து மக்கள் மனத்தில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ராதிகா சரத்குமார் பார்க்கறதுக்கு மக்கள் அவ்வளோ மக்கள் வராங்க. அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டுன்னு சொல்லி தாய் குளம் புறமே சொல்றாங்க. நாங்களே பார்த்துருக்கோம், பஜாரில் பார்த்துருக்கோம், வச்சிருக்கோம், எல்லாமே சொல்றாங்க.
விரு
எங்கேருந்து வந்தாலும் நல்லா பண்ணுறாங்க. அவங்க நல்லா பண்ணுவாங்க, அவங்களுக்கு திறமை இருக்கு.
விருதுநகரோட வெற்றி நிலவரம் கையா தாமரையா கொட்டுமுரசா?
தாமரை தான்.
நடைபெற உள்ள விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்குண்ணே?
எங்களோட ஓட்டு இங்கே தாமரைக்கு தான்.
எதனால தாமரைக்கு ஓட்டு போறீங்க?
தாமரைக்கு நாங்கள் மோடிக்காக ஓட்டு போடுறோம்.
ஓட்டு
மோடி நாட்டு மக்களுக்காக பத்தாண்டுகள் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அந்த இதுக்காக அந்த செயலுக்காக நாங்கள் மோடிக்காக தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்கிறோம்.
இங்க சிட்டிங் எம்பியா இருக்க மாணிக் தாகூருக்கு வந்து அவருடைய நிலை, மக்களோட நிலைப்பாடு அவரை பத்தி எப்படி இருக்குங்க?
இங்கே சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. பத்து வருஷமாக தொகுதி பக்கமே வந்தது கிடையாது. நாங்கள் பத்து வருஷமாக அவரை பார்த்ததே கிடையாது. இப்போ எலெக்ஷனுங்கிறனால இங்கே வர்றாரு. வர்றது எல்லாத்தையும் கையை கும்பிட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்காரு.
நீங்க பார்த்தது இல்லைன்னு சொல்றீங்க.
ம்.
பத்து வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவரும் திருப்பி சீட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் அந்த அளவுக்கு செஞ்சிருக்கேன் மக்களுக்கு அப்படின்றாரு விருதுநகர் மக்களுக்கு.
அது அவருடைய கனவு. அவர் கனவு வாங்குறாரு ஜெயிக்கிறதுக்கு. ஆனால் இங்கே தாமரை தான் ஜெயிக்கும். இங்கே தாமரைக்கு தான் பெருவாரியான வா வாக்கு மக்கள் செலுத்துவாங்க. தாமரைக்கு இங்கே ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது.
விஜயகாந்தோட மகன் விஜய பிரபாகரன் வந்து இதே விருதுநகர் தொகுதி தான் நிற்கிறாரு. அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு எப்படின்னு இருக்கு?
அவர் ஒரு புதுமுகம், ஆனால் அவருக்கு வாய்ப்பு கம்மி தான். அவர் ஜெயிக்கிறாருன்னா கஷ்டம்தான் இங்கே ஜெயிக்க.
இல்ல அவங்க அப்பா இறந்த அனுதாபம் எல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படி கிடையாது. இங்கே அனுதாபத்துலலாம் இங்கே ஒன்றும் யாரும் மக்கள் ஓட்டு போடுற மாதிரிலாம் இங்கே விருதுநகர் தொகுதி மக்கள் ஒன்றும் யாரும் இல்லை. ஏதோ ஒரு விஜயகாந்தனுடைய மகங்கிற ஒரு கிரேஸ் வேணா இருக்குமே தவிர மற்றபடி அனுதாபத்தில் எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது.
உங்களுடைய ஓட்டு வந்து ராதிகா சரத்குமாரோடைய தாமரை சின்னத்துக்கா, இல்ல கை சின்னத்துக்கா, இல்ல கொட்டு முரசுக்கா?
நாங்கள் கட்டாயம் தாமரை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். இந்த பகுதி மக்களும் நிறையா தாமரைக்கு தான் ஓட்டு வாக்களிப்பாங்க.
கொஞ்சம் பாஜகவோட வேட்பாளர் வந்து வெளியில இருந்து வந்திருக்காங்க, அவங்க புதுமுகன்ற மாதிரி சொல்றாங்க திருமதி ராதிகா சரத்குமார்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. புதுமுகங்கள் தான் வந்து இங்கே எல்லாருமே புதுமுகம் தான். அவரும் வெளியூர் வெளியூர் வேட்பாளர் தான், விஜயகாந்த் மகனும் வெளியூர் வேட்பாளர் தான். புதுமுகம் மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு இங்கே வாக்கு விழும்.
இப்ப விருதுநகர் தொகுதியில யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விருதுநகர் தொகுதிக்கு பிஜேபி தாமரைக்கு
தாமரைக்கு. உங்க வேட்பாளர் யாரு தெரியுமா? தாமரை சின்னத்துல யார் நிக்கிறது?
ராதிகா மாணிக்காங்க.
ராதிகாமா நிக்கிறாங்களா?
ஆமாம்,
ஏன் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுறீங்க?
தாமரைன்னா அவர் மோடி வந்து இப்போ எல்லாத்தையும் நல்லது செஞ்சுருக்காரு, அதனால இப்போ மோடிக்கு போடுவோம்னு சொல்றாரு.
உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு மோடி?
எனக்கு ஒன்றும் செய்யலை.
ஆ
வீட்டுக்கு க பாத்ரூம் இதெல்லாம் கட்டி கொடுத்தாங்க.
சரி
ரெண்டாவது இந்த ஊழல் பணத்தெல்லாம் பிடிக்கிறேன்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
சரி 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 சரி.
அதான் பிடிக்கும் எனக்கு.
உங்க தொகுதி எம்பி, இப்ப இருக்கிற எம்பி பேர் தெரியுமா?
ஏதோ ராகு, அது என்னமோ ராகுல் என்ன பேர் வரல.
எந்த கட்சி அவரு?
அவர் காங்கிரஸ்.
காங்கிரஸ் கட்சி. ஆனா இப்ப எம்பி பேரு
என்னமோ அது முகமது என்னமோ வருமே.
அப்படியா? பேரு அவரை பாத்திருக்கீங்களா?
அவரை நான் பார்த்ததும் கிடையாது. பத்து வருஷமாச்சு அவர் ஜெயிச்சுட்டு போய் இந்த பக்கமே வரமாட்டார்.
தெரியலையா?
ம்
அவர் பேரே தெரியல. விருதுநகர் தொகுதி எம்பி. நீங்க விருதுநகர் தொகுதி தானே?
விருதுநகர் தான்.
ஆனா எம்பி இப்ப இருக்கிற எம்பி பேரே தெரியல. ஆனா வேட்பாளர் பாஜக நிக்கிற வேட்பாளர் பேரு ராதிகா சரத்குமார்னு கரெக்டா சொல்றீங்க.
அது அந்த அம்மா வந்தாங்க, பாண்டியனாருக்கு வந்தாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த தேவர் சிலைக்கிட்ட வந்து சொன்னாங்க, பேசுனாங்க, இங்கிட்டும் போனாங்க.
சரி சரி சரி, பேசுங்க. அப்படிங்களா? மக்கள் மனநிலை எப்படி இருக்கு? யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
பிஜேபி தான் போடுற மாதிரி.
ஓட்டு இப்ப விஜயகாந்த் பையன் இங்க நிக்கிறாப்புல இல்ல, அவருக்கு எப்படி இருக்கு வாய்ப்பெல்லாம்?
ஆமாம் ஆமாம். அவருக்கு ஒன்றும் தெரில, ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரில.
அப்படிங்களா? இல்ல அவங்க அப்பா காண்டி ஓட்டு போடுவாங்களா?
அப்பாக்காண்டி அப்படிலாம் போடுற மாதிரி தெரில.
தெரியல.
ம் ம்
இது இல்ல அந்த அனுதாப ஓட்டு அந்த மாதிரி அது இருக்கு.
அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அப்படி ஒன்றும் தெரியலை.
ஆஹ்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?